பேசுறாரு, அது அதிகபட்ச இருக்குன்னா மூத்த தலைவர்கள்.
அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும். அது ஜங்கிள் ஜங்கிள் தான் கத்தணும். அது ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? நீங்க இந்த ஏடிஎம்கே எந்த கட்சி எந்த யாருக்கிட்ட இருக்குங்கிறத நாலரை வருஷம் அவரை முதலமைச்சரா இருக்கும்போது நீங்க ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? போன மாநாட்டுல சிஎம் சாரா இருந்தவர் இந்த மாநாட்டுல எப்படி அங்கிளா?
சார், இப்போ நடிகர் Vijay திடீர்னு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துலாம் சொல்றாரு. போன வருஷம் சொல்லல, இந்த வருஷம்
தேர்தல் நெருங்குதுன்னு அர்த்தம். விநாயகர் நம்மால் தான் வாழ்த்திட்டு போனது, அதுல ஒண்ணும் இல்லையே. தமிழனுடைய ஆசீர்வாதத்துல அவர் தான் தெய்வமா இருந்தார். முதல்வர்
முதல்வர் வாழ் கட்சி தொடங்கி ரெண்டாவது வருஷமே இப்படி பேசுறாரு, அது அதிகபட்ச இருக்குன்னா மூத்த தலைவர்கள்.
அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும். அது ஜங்கிள் ஜங்கிள் தான் கத்தணும். அது ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? நீங்க இந்த ஏடிஎம்கே எந்த கட்சி எந்த யாருக்கிட்ட இருக்குங்கிறத நாலரை வருஷம் அவரை முதலமைச்சரா இருக்கும்போது நீங்க ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? போன மாநாட்டுல சிஎம் சாரா இருந்தவர் இந்த மாநாட்டுல எப்படி அங்கிளா?
சார், இப்போ நடிகர் Vijay
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.